வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். கால தத்துவத்தில் உங்கள் ராசி 9வது ராசி. ராசிநாதன் குரு. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், லக்ஷ்மி, குலதெய்வம். வில்லான் சொல்லால் வலை என்ற பழமொழிக்கு உட்பட்டது உங்கள் ராசி. வைராக்கியம், திட சிந்தனை, பொன்மனம், நேர்மை, நல்லொழுக்கம் கொண்டவர்கள் நீங்கள். தங்கள் பேச்சால் பிரச்சனைகளை வரவைத்துக் கொள்பவர்கள். விட்டு கொடுத்து வாழும் தன்மை உள்ளவர்கள். ஊருக்கு உபகாரம் செய்வார்கள். தன் குடும்பத்திற்கு ஆகாதவர்கள் ஆவார்கள். வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள். சில சமயம் பொய் பேசி கௌரவத்தை கெடுத்து கொள்வார்கள். மேலானவர்களின் நட்பையே விரும்புவார்கள். சிறிது பொறாமை குணம் மிக்கவர்கள். இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்குள்ளேயே 4 ராசிகள், 3இல் ராகு, 6இல் சந்திரன், 7இல் உங்கள் ராசிநாதன் குரு. குரு ஜூன் மாதம் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். நிதி நிலையை பொறுத்தவரை முதல் 5 மாதங்கள் சிறப்பானதாக இருக்கும். கடன்களை அடைப்பீர்கள். செலவுகள் குறைந்தே காணப்படும். கல்வி செலவுகள் அதிகரிக்கும். நிதிநிலை நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகரிக்கும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உற்பத்தி செய்த பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைத்து மகிழ்வீர்கள். ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த நிலையில் மாற்றம் சிறிது ஏற்படும். பணம் சம்பாதிப்பதிலும் செலவு செய்வதிலும் சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆனாலும் வருவாய் சீரானதாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். முகத்தில் பழைய கவலைகள் மறைந்து முகம் தெளிவாகவும் பிரகாசமாகவும் மாறும். நடைப்பயிற்சி, யோகா பயிற்சி போன்றவற்றை செய்வதன் மூலம் உடல்நிலையும் மனநிலையும் நல்ல நிலையில் வைத்து கொள்ள முடியும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் நம்பிக்கையை பெற முயற்சி எடுப்பீர்கள். துணையுடனான உறவு நன்றாகவே இருக்கும். சகோதர உறவு மேம்படும். உங்கள் வார்த்தைகளில் கவனம் வையுங்கள். சுய பச்சாதாபம் செய்யும் முயற்சியில் இறங்காதீர்கள். இது உங்களுக்கு மற்றவர்களிடம் கெட்ட பெயரைத்தான் பெற்றுத்தரும். உறவினர்களுடன் உறவை மேம்படுத்திக் கொள்வது நல்லது. அர்த்தாஷ்டம சனி தொடர்வதால் உங்கள் கௌரவம், மரியாதை, அந்தஸ்து பாதிக்கப்படக்கூடும். இந்த நிலை குரு பெயர்ச்சியான பிறகு குருவின் பார்வையை பெற்ற சனியின் கெடுபலன்கள் குறையும்.
குழந்தைகளின் செயல்பாடுகள் அதிருப்தி தரும் விதத்தில் இருக்கும். அவர்களை மென்மையாக கையாள்வதன் மூலம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த வருடம் இறுதித் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அவர்கள் விரும்பிய அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறுவார்கள். இந்த ஆண்டின் பிற்பகுதியில் படிப்பவர்களின் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளின் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். விசேஷங்களை நடத்த வருடத்தின் முதல் 6 மாதங்கள் உகந்ததாக அமையும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் கேரளாவில் உள்ள குருவாயூர் சென்று கிருஷ்ண பரமாத்மாவை மனமுருகி வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு உண்டாகும். எப்பொழுதும் உங்களையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். மனித பிறவியே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மட்டும்தான். அரசியல்வாதிகள், கலைஞர்கள் வருடத்தின் முற்பகுதியில் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அதன் பிறகு மந்தமான நிலையை பெறுவார்கள். இனி இந்த வருடத்திற்கான பொதுவான பலன்களை பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் இந்த ஆண்டு 2026 பிறக்கிறது. பொதுவாக வருட பலன் என்று வரும் பொழுது குரு, சனி, ராகு, கேது ஆகியவர்கள் அமைப்பை கொண்டே வருட பலன் கணிக்கப்படுகிறது. ஆனாலும் வருடத்தின் முதல் நாளன்று கிரகங்களின் சஞ்சாரங்களின் அடிப்படையை வைத்து பலன்களை சொல்வது சற்று துல்லியமாக அமையும். இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும்போது சில வரிகளில் இந்த ஆண்டு மழைப்பொழிவு சீராக இருக்கும். விவசாயம் செழிக்கும். அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சினிமாவை சார்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய இடம் பெறுவார்கள். வருடத்தின் இரண்டாம் பாதியில் நாட்டின் வளர்ச்சி உயரும். மக்களின் வருவாய் கூடும். பொதுவாகவே ஒன்றை கூற விரும்புகிறேன். ஜோதிடர்கள் கடவுள்கள் அல்ல. அவர்கள் கூறும் பலன்கள் பலிக்கவில்லையே என்று வாதிடுபவர்கள் உண்டு. ஆனால் நடப்பு விஷயத்தை தெரிந்து கொள்ள ராசி பலன் மட்டும் போதாது. உங்கள் ஜாதகம், உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, அதை மீறி எதுவும் நடந்துவிடாது. இன்றைய நடப்பை துல்லியமாக அறிய ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் என்று மூன்றையும் ஒரு சேர பார்த்தால் மட்டுமே துல்லியமான பலன்களை பார்க்க முடியும். ராசி பலன் உங்களுக்கு நற்பலன்களை கூறி உற்சாகமூட்டவும், சில அசுப பலன்களை கூறி எச்சரிக்கையாக இருக்க மட்டுமே உதவும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் கெடுபலன்களை ஜோதிடர்கள் மேலோட்டமாக கூறிவிட்டு நகர்ந்து சென்று விடுவார்கள். ஜோதிடர்கள் யாரையும் பயமுறுத்தவோ அச்சப்பட செய்யவோ விரும்ப மாட்டார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.